நான் வீடியோல பாக்கும்போது எனக்கு எப்படி இருக்கும் அது? நீ நம்ப மாட்டேன்னு சொல்லி பாம்புனா என்ன அர்த்தம்? நீ என்ன இப்போ நான் பாம்பு, நீ என்ன அனகோண்டாவா?
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காலையில் தான் ரம்யா வந்து சாண்ட்ரா பற்றி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது வீடியோவில் நான் பார்த்துருக்கேன், இவங்க இப்படிலாம் என்னை பாம்பு கிம்புன்னு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து கிளியர் பண்ணுற விதமாக வெளியே வந்து சாண்ட்ராவும் ரம்யாவும் தனியாக பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அதாவது ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, சாண்ட்ரா அவங்க என்னை பற்றி பேசினீங்களே, அந்த பாம்பு கிம்புன்னு பேசுனீங்களே, அதான் உண்மையான சாண்ட்ராவா? அப்படி இல்லைன்னா நான் போகும்போது கட்டி பிடிச்சி அழுதிங்களே அல்ல, அதான் உண்மையான சாண்ட்ராவா அப்படின்ற மாதிரி அவங்க நேருக்கு நேரம் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாண்ட்ரா அது நடிப்புன்னு கூட வச்சுக்க, எல்லாரும் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே, அது உண்மைதாங்க, நீங்க நடிக்க தானே செய்றீங்க அப்படின்னு அவங்கள கோவப்படுத்திட்டு இவங்க எந்திரிச்சு போயிறாங்க ரம்யா. இதை சொல்லிட்டு ரம்யா உள்ள எழுந்திரிச்சு போனோடனே சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு அவங்க உள்ள போய் எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க ரம்யானா, அதாவது இவங்க வந்து நடிக்கிறாங்க, ஃபுல்லா எல்லாமே நடிப்பு. இப்போ வந்து இப்படி பேச்சு பேசுறாங்களே, நான் வீடியோல பாக்குறேன், எனக்கு எப்படி இருந்திருக்கும், என்னை பத்தி இப்படி பேசுறாங்களே, போகும்போது கட்டி பிடிச்சி அழுதாங்களே, என்னை போய் இப்படி பேசுறாங்களே, எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், என்னை போய் பாம்புன்றாங்களே, பாம்புன்னு சொல்றதுக்கு நான் அவள் என்ன தீங்கு பண்ணேன் அவங்களுக்கு, ஆஹ் நீங்க சொல்லுங்க, நான் அவள் என்ன தீங்கு பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா, நான் பாம்பு, என்னை பாம்புன்னு சொல்றீங்க, சரி, அப்ப நீங்க இம்புட்டு நடிப்பு இம்புட்டு அழுது இது பண்றீங்களே, நீங்க என்ன அனகோண்டாவா அப்படின்னு சொல்றாங்க. அனகோண்டா கூட சொல்லல, அன்கோண்டாவா ஏதோ ஒன்ற மாதிரி சொல்றாங்க. மக்களே, நம்ம கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் ரம்யா போய் உள்ள கேட்டுட்டு இருக்காங்க. ரம்யா வந்து எல்லாத்தையும் எபிசோடையும் பார்த்துப்பாங்க நினைக்கிறேன். வெளியே போய் அவங்க தான் கரெக்டா அந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க மக்களே. ஆனா நீங்க சொல்லுங்க மக்களே, சாண்ட்ரா வந்து இப்படி அழுது இது பண்றாங்களே, அது உண்மையில கேமா இல்ல உண்மையான சாண்ட்ராவே இப்படித்தான் இருப்பாங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இதோட இந்த வீடியோ முடியுது மக்களே. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.